ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு ஒரு PlayStation டூவை வந்து அன்பாக்சிங் பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து ஓல்டு தான், புதுசு கிடையாது. நம்மள்ட்ட ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. நம்ம ரொம்ப நாள் அதை வந்து பயன்படுத்தாமல் வச்சிட்டோம். இப்போ தான் எடுத்து நம்ம ஒரு அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் எடுத்தேன். PlayStation two இது இப்போ மார்க்கெட்டில் வந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வாங்கும்போது இது பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது சேல்ஸ்க்கு வாங்கினோம். ப்ரெஸ்ஸு இங்கே வாங்கலை, நம்ம துபாயில் ஷாப்பில் ஒரு துபாயில் உள்ள ஷாப்பில் ஒன்று வாங்கினோம். இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பாருங்கள். PlayStation two இது வந்து ஒரிஜினலு, டூப்ளிகேட் கிடையாது, ஒரிஜினல். அட்டென்ஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்க, PlayStation two இது. நம்ம இதில் இதில் ஒரிஜினலில் என்னென்ன வரும் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அட்வான்ஸ் இது ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, பார்ப்போம். இதில் இது ஒரு இது மாதிரி வருதா? ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனேமே உள்ள இப்படி தான் இருக்கும். இது சோனி பிராண்டோடது. PlayStation right right logo இருக்குது, ரைட்டில் உள்ளது. அப்புறம் ஒரு பவர் கார்டு. இந்த பவர் கார்டு இருந்தால் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியும். இது ஹெச்டிஎம்ஐ கேபிள் போர்ட்டு, ஒரிஜினலு பிளே ஸ்டேஷனுக்கு உள்ளது. இது டூப்ளிகேட் வருது, அது ஒரிஜினல் கிளாரிட்டி கிடைக்காது. இன்னொன்று இருக்குது PlayStation joystick two. இது லெஃப்ட் ஹேண்ட். வேறு வந்து ஒரு கைட் புக் ஒன்று இருக்குது, கைடன்ஸ் புக்கு பிளே ஸ்டேஷனோடையது. இது ஏதோ ஒரு லாங்குவேஜில் எழுதியிருக்கு பாருங்கள். நிறைய லாங்குவேஜில் போட்டிருப்பாங்க கைடன்ஸு. புக்கே எவ்வளோ பெருசு இருக்கும். இது நம்மளோட ஒரிஜினல் PlayStation. இது ஒரிஜினல் பிளே ஸ்டேஷனோடது. ஒரு சைடு சைனிங், ஒரு சைடு மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதை பவர் கார்டு, இது ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, இது ஆப்டிக்கல். இது வந்து இன்டர்நெட் மூலியமாக நீங்கள் வந்து டேரெக்டாக லேனோட லேனை எடுத்து இன்டர்நெட் லேன் எடுத்து இதில் கொடுக்கலாம். இது ஆப்டிக்கல் லென்ஸு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஜாய்ஸ்டிக்கோட ஹோல்டரு. இது வந்து மெமரி கார்டு. மெமரி கார்டு நீங்கள் இப்போதைக்கு மெமரி கார்டு தேவையில்லை. நீங்கள் வந்து யூஎஸ்பி போர்ட் இந்த மாதிரி இருக்கும். யூஎஸ்பி போர்ட்டில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மெயினாக இந்த லோகோ தான் நீங்கள் பார்க்கணும். இது ஒரிஜினல். இது சென்சாரபிள், இது சென்சார். இது இது ஓப்பன் பண்ண இந்த பட்டனை வந்து பவர் பட்டனு இதாக இருக்குது. இது ஓப்பன் ஆகுதா? இது ஒரிஜினல் சிடி போடுறது. நம்ம எதுவுமே நம்ம ஜெயில் பிரேக் எதுவுமே ஓப்பன் பண்ணலை, அப்படியே இருக்குது. ஒரிஜினல் சிடி போட்டால் மட்டும்தான் இந்த பிளே ஸ்டேஷனில் விளையாட முடியும். டூப்ளிகேட் போட்டால் விளையாட வராது.
ஏன்னா அதுக்கு ஒரு ப்ராசஸர் இருக்குது. அது வந்து இன்டர்நெட் ஷாப்பில் கொடுத்தோம்னா அது அவங்க ஓப்பன் பண்ணி தருவாங்க. அது நம்ம இது வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணலை. இதில் யூஎஸ்பி டிரைவ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு விளையாடலாம். நிறைய இப்போ வந்து வெப்சைட்ஸ் வந்துருச்சு. வெப்சைட்டில் வந்து நீங்கள் பெரும்பாலும் எடுத்துக்கலாம். நிறைய ஷாப்ஸில் தான் நம்ம போய் நம்ம எடுப்போம். இப்போ ஷாப்ஸ் தேவையில்லை, நீங்களே வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பிளே ஸ்டேஷன் நீங்கள் வந்து கூகுளில் போய் அடித்தாலே பிளே ஸ்டேஷனுக்கு உண்டான நிறைய கேம்ஸ் வரும். அதில் நீங்கள் எடுத்து உங்களோட இந்த பிளே ஸ்டேஷனோட கிட் வந்து சப்போர்ட் ஆகுதாங்கிறது நம்ம நீங்கள் மெயினாக பார்க்கணும். இதாக இருக்குது. பேக் சைடில் எதுவும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க வேண்டியது இதுதான். நம்ம செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டியது இதுதான். இது சிடி போட்டு ட்ரைவ் பண்ணணும். நம்மள்ட்ட சிடி ஒன்று ரெண்டு சிடி இருக்குது. அதை செக் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் அதுக்கு போடுற சிடி நம்ம எடுத்து செக் பண்ணிக்கலாம். இந்த இருக்குது இந்த பிளே ஸ்டேஷனோட சிடி அப்படியே வாங்கினது அப்படியே இருக்குது. இது ஆன் பண்ணதுக்கு பிறகு இது ஓப்பன் ஆகும். இதை ப்ரெஸ் பண்ண சென்டரில் வச்சுட்டு, இது நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். அதில் கமெண்ட்ஸ் போடுறதுல அவசியம் கிடையாது. ஆன் பண்ண உடனே உங்களுக்கு இதில் ஒரு லைட் சென்சார் வரும். நீங்கள் பவர் அதில் கொடுத்த உடனே லைட் சென்சார் வரும். லைட் சென்சார் வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக அது ஓப்பன் ஆகும். இதான் பிளே ஸ்டேஷனோட ஜாய்ஸ்டிக்கு இந்த இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணணும். இன்னொரு ஜாய்ஸ்டிக் கேபிள் இருக்குது, இன்சர்ட் பண்ணிட வேண்டியது. இது வந்து இது பேக் சைடில் வர்றது. இது வந்து பேக் சைடில் இந்த இருக்குது. இந்த எட்ஜி இருக்குல்ல, இந்த ஃப்ரண்ட்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி வரும். இது பவர் கேபிள். பவர் கேபிளை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இது அப்படியே பிளக்கில் கொடுத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆயிரும். இது ஆப்டிகல்ஸு, இது உங்களுக்கு தேவையில்லை. பெரும்பாலும் இப்போ இன்டர்நெட்ஸ் வீட் இன்டர்நெட்டில் வீட்டில் இன்டர்நெட் வச்சுருந்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஆப்டிக்கல் லைன் வரும், அதை எடுத்து டேரெக்டாக கொடுக்கலாம். அது இது வந்து ஆப்டிக்கல் லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இப்போ பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. ஆப்டிக்கல் கேபிள்னு சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு இடத்துல இருக்குது. அந்த ஆப்டிக்கல் கேபிளை வந்து நீங்கள் பெரும்பாலும் தொடக்கூடாது. தொட்டால் அது வந்து பவர் கண்டிப்பாக பவர் வரும். அதில் இதில் உங்களுக்கு யூஎஸ்பி போடுறதா இருந்தால் யூஎஸ்பி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். இதில் மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. மெமரி கார்டும் போட்டு ஸ்லாட் பண்ணுவாங்க. இப்போ மெமரி கார்டு நம்மளுக்கு தேவையில்லை. அப்புறம் சிடி வச்சுருக்காங்க. சிடி நம்ம உள்ளே போட்டிருக்கோம். இதான் பிளே ஸ்டேஷன் மெயினாகவே. நம்ம அதை கைடன்ஸ் புக்கை எடுத்து பார்த்து நம்ம கரெக்டாக விளையாடணும். இது விளையாடும் போது தான் உங்களுக்கு ப்ராப்பராக தெரியும் இதோட எப்படி கேம் கண்டினியூ விளையாடுறதுன்னு. நம்ம வாங்கும் போகும்போது இது வந்து அதிகமான ரேட்டாக இருந்துச்சு. இப்போ நிறைய குறைஞ்சிருச்சு ரேட்டு.
இப்போ ஃபைவ் தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்குலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. சென்னையில் பர்மா பஜாரில் கிடைக்கும், நிறைய இடத்துல கிடைக்கும். இது உங்களுக்கு தேவைப்படுறதும் வாங்கிக்கிறங்க. நான் ஃபஸ்ட் டைம் வாங்கினதுனால இதை சேல்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ அட்வான்ஸாக PlayStation five, PlayStation நிறைய வந்துருச்சு. இப்போ நிறைய மொபைலில் தான் யூஸ் பண்ணுறாங்க. மொபைலை விட இது நல்லாயிருக்கும். இது கேம் விளையாடுறதுக்கு இதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூடாகாது பெரும்பாலும். நீங்கள் எவ்வளோ டைமிங் வேணாலும் எடுத்து விளையாடலாம். இந்த பிளே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் கவர் இதுதான்.
பிளே ஸ்டேஷனோட.
Power button. Thanks for வாட்சிங். நம்ம சேனல் வந்து கீழக்கரை வால்க்ஸ்ண்டு கீழக்கரை பற்றி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இதில் கொண்டு வருவோம். Ramanathapuram district Kilakarai. First channel வந்து எயிட் தௌசண்ட்க்கு சம்திங் இருந்துச்சு. நான் பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணாமல் இருந்த சேனல் யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால சேனலோட க்ரோத் குறைஞ்சிருச்சு, சப்ஸ்கிரைப்ஸ் பட்டன்ஸ் குறைஞ்சிருச்சு. குக்கிங் vlogs பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்மளோட சேனல் ரெண்டு vlog இருக்குது, கீழக்கரை தமிழா அண்ட் கீழக்கரை வால்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது கீழக்கரை வால்க்ஸ்லேயும் கீழக்கரை தமிழாவிலையும் இந்த இதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். சேனலை வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். Thank you for வாட்சிங். சேனல் பிடிச்சிருந்துச்சுட்டா இன்னொரு தர சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கு ஒரு சேனலில் வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க, எப்படி சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுன்னு. Thank you very much. Thank you thank you.